இப்போ குடல் வந்து நல்லா சுடுதண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். இதை குக்கரில் போட்டு ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, 2 ஸ்பூன் மல்லித்தூள். இது வந்து 2 தக்காளியும் அரைச்சி அப்படியே ஊற்றி அடுப்பில் கொஞ்சம் நேரம் கொதிக்க விடலாம். ஒரு ஸ்பூன் ஆயிலும் ஊற்றி நல்லா அதில் தண்ணி வற்றுற வரைக்கும் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கொதிக்க விடலாம். அது கொதித்து அப்படியே தண்ணி வற்றுறதுக்குள்ளே நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். 5 பல் முந்திரி, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, ஒரு 10 போல் சின்ன வெங்காயம், ஒரு துண்டு தேங்காய், இதெல்லாம் தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் வற்றிருச்சு. இப்போ குக்கரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 10 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச மசாலாவையும் விட்டு நல்லா குடல் வெந்துறதுக்கு அப்புறம் நீங்கள் அந்த அரைச்சி வச்ச மசாலா ஊற்றுங்க. ஊற்றி நல்லா ஒரு கொஞ்சமாக மல்லித்தூள் போட்டு மல்லித்தழை போட்டு திரும்ப ஒரு 4 விசில் விட்டு அப்படியே வச்சுருங்க. இப்போ ஒரு பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு, 10 போல் சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு தாளித்து கொட்டி இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான குடல் குழம்பு.